வணக்கம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ அந்த ஆடியன்ஸ் கேட்கும்பொழுது அன்னியார் பிரேமலதா அவர்கள் வந்து கேப்டன் அவர்களை அனுமதி இல்லாமல் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களே, நீங்கள் கோட் படத்தில் கேப்டன் இருக்காரான்னு கேட்டது, இல்லை இருக்காங்க கேப்டனு, அவங்க வந்து அந்நியார் அவங்க தான் முத முத அவங்க சொல்லிட்டாங்களே, ஸோ அதனால தான் வந்து நாங்கள் போட்டோம், அவங்க வந்து சொல்ல எங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, அதாவது அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்ன பின்னால் நாங்கள் போடாமல் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வெங்கட் பிரபு சொல்லியிருந்தாரு. அந்நியார் அவங்க பார்த்தீங்கன்னாக்க இதில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். முதல்ல அந்நியார் அவர்களை போய் வந்து பிரச்சாரத்தில் இருக்கும்போது வெங்கட் பிரபு சந்தித்தார். அதுக்கு முன்னால் நாலஞ்சு முறை போய் தம்பி சண்முக பாண்டியன் அவர்களை சந்தித்து அனுமதி கேட்டாங்க. அவரு வந்து அம்மாட்ட பேசணும்னா சரின்னு அம்மாட்ட பேசி கடைசியில் பிரச்சாரத்தில் இருக்கும் பொழுது விருதுநகருக்கு வந்து பார்த்தாங்க வெங்கட் பிரபு. பார்க்கும்பொழுது இந்த மாதிரி கேப்டன் நாங்கள் பயன்படுத்தணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்கும்பொழுது, சரி நீங்களும் எனக்கு முக்கியம், விஜய் அவர்களும் முக்கியம், கேப்டன் இருந்தால் உங்களுக்கு என்ன செய்வாரோ அதை நான் செய்வேன், அதை பேசி நான் பிரச்சாரத்தில் இருக்கிறேன், பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது உங்களுக்கு என்ன செய்யணுமோ நான் செய்வேன், கேப்டன் இருந்தால் என்ன செய்வாரோ விஜய் தம்பி அவர்களுக்கு நான் செய்வேன், ஆனால் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு நான் வரேன், வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ ஒன்றும் அந்த பிரச்சார ஏரியாவில் அங்கேருந்து நான் பண்ணிக்கின்ற மாதிரிலாம் சொல்லலை, முடிச்சுட்டு வரேன் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வெங்கட் பிரபு என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஜய் அவர்கள் வந்து ஃபாரின்ல ஷூட்டிங் முடிச்சு வந்தவுடனே உங்களை சந்திக்கிறதா சொன்னார், இதை பற்றி சொல்லி சொல்லியிருக்காரு, இதை பற்றி பேச சந்திக்கிறேன்னு சொன்னார்னு அவங்க சார் ரைட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ நானும் பிரச்சாரம் முடிச்சுட்டு வந்துடுவேன், தம்பி விஜய் அவர்களும் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரட்டும், உட்காந்து ஒரு ஒரு நாள் உட்காந்து பேசிக்கலாம், பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்நியார் அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னாக்க விஜயும் வரல, வெங்கட் பிரசாத்தும் வரல, அப்படியே அதை விட்டுட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்க இப்போ சமீபத்தில் அந்நியார் என்ன பண்ணாங்கனாக்க, இது இது வரைக்கும் அங்கே யாருமே வந்து அனுமதி வாங்கலை, கேப்டன் அவர்களோட பேரையும் அவருடைய புகைப்படத்தையும் அவர் அல்லது வீடியோல படத்தில் அவர் எடுக்கிற காட்டுற மாதிரி காட்சிகள் இருந்தாக்க எங்கள்ட்ட அனுமதி வாங்காம செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்நியார் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்ன வரைக்கும் யாருமே எங்கள்கிட்ட அனுமதி வாங்கி வாங்கலை அப்படிங்கும்போது அது கோட் படத்துக்கும் தான் பொருந்தும். அப்படி இருக்கும்போது அப்பயே அவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிச்சுக்கலாம், நாங்கள் தான் உங்கள்கிட்ட கேட்டோமே, அல்லது நாங்கள் படம் எடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கலாம். அவங்க அப்பயும் எதுவும் செய்ய சொல்லலை. சொல்லாம இப்போ வெங்கட் பிரபு அவர்கள் இப்படி சொல்றது வந்து இது நல்ல இதாக ஒரு சரியில்லை, ஒரு வரமுறை வரைமுறை இல்லாத ஒரு விஷயமா தெரியுது. அதோட இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிற படத்துல வந்து படைத்தலைவன் படத்துல வந்து கேப்டன் ஒரு காட்சி கொண்டு வரதாக ஒரு பேச்சு அடிபடுது. அப்படி இருக்கும்போது கேப்டனை வந்து அவர்கள் ப பயன்படுத்தணும்ன்ற ஒரு முடிவு செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் முழு உத்தரவாதம் கொடுக்கல, உங்களுக்கு முழு அனுமதி கொடுக்கல, நீங்களும் முறையா வந்து அனுமதி கேட்கல. அப்படி இருக்கும்பொழுது இது மிகப்பெரிய ஒரு துரோகம். அதாவது வந்து கோர்ட்ல வந்து வெங்கட் பிரசாத் வந்து அனுமதி கேட்கிறாருன்னா அதை விஜய்க்காக தான் கேட்கிறாரு, விஜய் அனுமதியோட தான் கேட்கிறாரு, விஜய் சொல்லி தான் கேட்கிறாரு. அப்படி கேப்டன் குடும்பத்துக்கு வந்து விஜய் செய்யற மிகப்பெரிய துரோகம் இது.
கேப்டன் இருந்தப்பயே தம்பி பிரபாகரன் சொன்னாரு இருந்ததுக்கு, அதாவது விஜய் அண்ணன் முதல் முதல்ல நான் அப்பதான் பாக்குறேன், வந்து தோள் மேல கை டேக் பிரதர்ன்னு சொன்னாரு. அதுக்கு முன்னாலேயும் நாங்கள் அவரை பார்த்து நேரில் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, எஸ் கே சந்திரசேகர் அவர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் நெருக்கம் இருந்திருக்கலாம். அதே மாதிரி கேப்டன் அவர்கள் வந்து விஜய் மீது ஒரு பற்று இருந்திருக்கலாம். ஆனா எங்களுக்கும் அவருக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதுல இருந்து பாத்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர்களுக்கோ கேப்டன் விசுவாசிகளுக்கோ தேமுதிக தொண்டர்களுக்கோ விஜய் சுத்தமாவே பிடிக்கல, அவர் மேல சுத்தமா வெறுப்பாயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் படத்துல இந்த கேப்டன் காட்சியை காட்டுறது வந்து சுத்தமா யாருமே விரும்பல. அப்படி இருக்கும்பொழுது அந்நியர் அன்னைக்கு வந்து நீங்களே எனக்கு முக்கியம், விஜயும் முக்கியம், கேப்டன் என்ன சொல்லுவாரோ அதை நான் உங்களுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதை மட்டும் மையமா எடுத்துக்கிட்டு திரும்ப வாங்க ஒரு உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்ன விஷயத்த மறந்துட்டு நீங்க பாட்டல மறந்துட்டோ அல்லது அதை தேவைக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்த அதை வந்து ஒதுக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா என்ன எடுத்துட்டு நீங்க பண்றது அது தவறு. இது வந்து மிகப்பெரிய ஒரு வந்து விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய துரோகம் தான் இது. தம்பிக்கு யாருன்னே தெரியலங்கிறக்கும் போது அந்த குடும்பத்துக்காக, கேப்டன் குடும்பத்துக்காக விஜய் என்ன செஞ்சாரு? எதுவுமே செய்யல. இன்னைக்கு இறந்த பின்னாலே அந்த கேப்டன் அவர்களை வந்து தம் சொந்த பையனுக்கு, அதாவது சண்முக பாண்டியனுக்கு வந்து அந்த காட்சி வச்சு எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு முடிவு பண்ண பின்னால மறுபடியும் நீங்க எந்த ஒரு அனுமதி, முறையான அனுமதி இல்லாம நீங்க அவங்க சொன்னார்கள், அவங்க தான் முத முத பேட்டியில சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்க சொன்னவங்கள்ட்ட வந்து நல்ல முறையில ஒரு பேச ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு அதே பிரச்சாரமா பண்ணி அவங்க சொன்னாங்க, அதனாலதான் நாங்கள் வச்சோங்கிறது வந்து முறையில்லை. அவங்க சொன்னது அதை மட்டுமா சொன்னாங்க? விஜய் அவர்களுக்காகவும் தம்பி வெங்கட் பிரபு பிரபு அவர்களுக்காகவும் வந்து நாங்கள் கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன விஷயத்த நீங்க எடுத்துட்டு பேசுறீங்களே, அவங்களே தானே திரும்ப சொல்றாங்க யாரும் இன்ன வரைக்கும் முறையா அனுமதி வாங்கல, அதனால யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. அப்புறம் அந்த வார்த்தையை நீங்க பேசி நீங்க மறுபடியும் பேசலாம்ல, அந்த வார்த்தையை முதல்ல சொன்னாங்க, திரும்ப வந்து என்ன சொன்னாங்க, முறையா வாங்கலன்னு சொன்னாங்கல்ல, அப்ப நீங்க கேட்க வேண்டியதானே. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் வந்து இது போன்ற ஈனத்தனமான செயல்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து இதை நான் வச்சு வந்து கேப்டன் ரசிகர்கள் அவங்க தூக்கி கொண்டாடுவாங்க, கேப்டன் விசுவாசிகள் தொண்டர்கள் அவங்கள வந்து தலையில வச்சு விஜயை கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களால கேப்டன் அவர்களுக்கு கேப்டனோட பசங்களுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது, இதுக்கு மேலே அவங்களுக்கு தேவையில்லை. அப்படி இருக்கும்போது உங்களோட சுயலாபத்துக்காக உங்களோட பணம் ஓடணுங்கிறதுக்காக அதை வச்சு நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக நீங்க கேப்டனுடைய பேரை பயன்படுத்துறது, அவரோட படத்துல பயன்படுத்துறதை யாருமே விரும்பவில்லை. அதனால் விஜய் அவர்கள் இது ஒரு ஈனத்தனமான செயலை கைவிட்டு விட்டு கேப்டன் அவர்களை எந்த விதத்திலும் வந்து படத்திலோ அல்லது உங்க புகைப்படமாவோ எதுவுமே நீங்க வந்து கேப்டன் அவர்களை வந்து பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் கேப்டனுடைய தீவிர விசுவாசிகள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களுடைய விருப்பம். தயவு செய்து இந்த ஒரு ஈனத்தனமான செயலை கைவிட்டு விடுங்கள். நன்றி.